சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. கடந்த வாரம் தமிழ் சினிமாவிலிருந்து வெளிவந்த திரைப்படங்களில் ஒன்று தான் Mask. Kavin மற்றும் ஆண்ட்ரியா முதல் முறையாக இணைந்து இப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. அறிமுக இயக்குனர் விகர்ணன் அசோக் இப்படத்தை இயக்க ஆண்ட்ரியா இப்படத்தை தயாரித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் சார்லி, பவன் ஆகியோர் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தாங்க. ஜி.வி. பிரகாஷ் குமார் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். ரசிகர்கள் மத்தியில் நல்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில 4 நாட்கள்ல உலக அளவில் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாட்களில் உலக அளவில் 6.1 கோடி இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. முதல் 3 நாட்களுக்கு பின் 4வது நாளில் பாக்ஸ் ஆஃபீஸில் Mask படம் சரிவை சந்திச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி வரும் நாட்களில் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.